ஒரு முறை சுப்பிரமணியர் பரமசிவனிடம் ருத்ராட்சத்தின் மகத்துவத்தை பற்றி கேட்டார். அதற்கான பதிலாக மகாதேவன் ஒரு கதை கூறினார். தேவர்கள் திரிபுராசுரன் செய்த பாபங்களை மகாதேவனிடம் கூறினர். அதை கேட்டதும் திரிபுராசுரனை வதம் செய்ய வேண்டிய யுத்தத்தை பற்றி யோசிக்க மகாதேவன் கண்களை ஒரு கணம் மூடினார். ஆனால் அந்த ஒரு கணம் தெய்வீகமான ஆயிரம் ஆண்டுகள் ஆகியது. பிறகு அவர் கண்களை திறந்தபோது அவருடைய கண்களிலிருந்து சில கண்ணீர் துளிகள் விழுந்தன. அந்த துளிகள் பூமியில் ருத்ராட்ச மரங்களாக மாறின. சூரிய கண்ணிலிருந்து விழுந்த துளிகள் சிவப்பு நிற ருத்ராட்சமாக, சந்திர கண்ணிலிருந்து விழுந்தவை வெண்மை நிறமாக, அக்னி கண்ணிலிருந்து விழுந்தவை கருப்பு நிற ருத்ராட்சமாக உருவானது. ருத்ராட்சம் எல்லா பாவங்களையும் அகற்றக்கூடியது. தேவர்களில் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் இணையான சக்தி கொண்டது. முனிவர்களில் கஷ்யபர் போல, நதிகளில் கங்கை போல, நட்சத்திரங்களில் சூரியன் போல, தெய்வங்களான பெண்களில் பார்வதி போல ருத்ராட்சம் உயர்ந்தது.